கிடைச்சிட்டுண்டா லேடிஸ் செக்ஷன்லாம் இன்ஷா அல்லாஹ் ஏற்கனவே இருந்த மாதிரி வந்துடும். இப்போதைக்கு அதுக்குரிய சூழல் இல்லை. நீங்கள் எல்லாரும் துவா செய்யுங்க. ஒரு இடம் ஒன்று தேடிக்கிட்டு இருக்கிறோம். தற்காலிகமாக இந்த இடங்களை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஒரு ஜும்மாவுடைய ப்ரோக்ராம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொடுத்த மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். இஸ்லாம் என்பதுதான் நம்முடைய மார்க்கம். இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுக்கு மத்தியில் இப்படி ஒன்று சேர்ந்திருக்கிறோம், சகோதரத்துவத்தை காட்டுறோம், நட்பாக இருக்கிறோம், ஆளுக்காள் உதவி ஒத்தாசையாக இருக்கிறோம். இதெல்லாம் நம்முடைய மார்க்கம் சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றது. நம்மள நிறைய பேர் என்ன செய்வோம் என்றால், அல்லாஹ்வுடைய கடமையை சரியாக செய்வோம். அஞ்சு நேர தொழுகைகள், உம்ரா ஹஜ் செய்வது, ஜக்காத்து கொடுப்பது, இதெல்லாமே நாங்கள் சரியாக செய்வோம். ஆனால் இதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான ஒன்று இருக்கின்றது, ஹுஸ்னுல் முஆமலா என்று சொல்லக்கூடிய மக்களோடு மக்களாக நாங்கள் வாழும் பொழுது அவங்களோடு நாங்கள் நல்லா நடந்து கொள்வது. மற்றவங்களோடு நாங்கள் நடந்து கொள்கிற விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் கரிசனை காட்டியிருக்கிறார்கள். நம்முடைய வார்த்தை பிரயோகங்கள் அல்லாஹு தாலா அதை சொல்லிக் கொடுக்குறார் நபிகளாருக்கு. நீங்கள் மக்களுக்கு சொல்லும் போதும் கூட நல்லதை சொல்லுங்கள், அழகாக சொல்லுங்கள், எளிமையானதை சொல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே தான் இந்த ஹுஸ்னுல் முஆமலா என்று சொல்லக்கூடிய மக்களோடு மக்களாக நாங்கள் வாழும் பொழுது அவங்களுடைய கடமைகளையும் அவங்களையும் நாங்கள் மனதில் எடுத்துக்கொள்ளணும். யாரை பற்றி நமக்கு சந்தேகம் வரக்கூடாது, தவறான எண்ணங்கள் வரக்கூடாது, புறங்கதைக்கக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தரை மூட்டி கொடுக்கக்கூடாது. இதுவெல்லாம் நாங்கள் செய்கிற அமல்களை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் எப்படி நாங்கள் ஒரு மனிதனை நேரடியாக கண்டு நாங்கள் நல்ல முறையில் பேசுகின்றோமோ, அதே போன்றுதான் மறைமுகமான நேரங்களிலும் அவர் இல்லாத நேரங்களிலும் ஒரு நல்லெண்ணத்தை நமக்கு மத்தியில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்து வீட்டாரை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு சொன்னால், தன்னுடைய சொத்துல பங்கு கொடுக்கின்ற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவுக்கு நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரனை நல்ல முறையில் நடந்து கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறார். இந்த இஸ்லாம் ஏனையவங்களுக்கு பரவணும் என்றிருந்தால், மற்ற மக்களுக்கு இந்த இஸ்லாம் போய் சேர வேண்டும் என்றிருந்தால், எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், நடத்தைகள் இவைகள் எல்லாம் நேர்மையானதாக இருக்க வேண்டும். அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, நம்முடைய நல்ல குணத்தை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும், நல்ல பண்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டும். உதவி ஒத்தாசைகளில் உபகாரம் செய்வதில் நாங்கள் பிரித்து பார்க்கக்கூடாது. எனவே நம்மளால் ஒரு ஆளுக்கு நேர்வழி கிடைச்சிட்டுன்னு சொன்னால் அது அல்லாஹு தாலா கொடுக்கின்ற ஆகப்பெரிய ஒரு அருள். அவங்களோட வம்சாவளி காலாதி காலம் எத்தனை வம்சாவளிக்கு அந்த இஸ்லாம் போகின்றதோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைச்சு கொண்டிருக்கு. அதனால் நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், நான் இந்த மார்க்கத்துக்கு செஞ்ச தியாகம் என்ன, இந்த மார்க்கத்துக்கு செஞ்ச வேலை என்ன, என்னால் எத்தனை பேருக்கு ஹிதாயத்து கிடைச்சி, என்னால் இந்த மார்க்கம் எத்தனை பேருக்கு போயிருச்சு, இந்த மாதிரி நாங்கள் யோசிக்கணும். எனவே தான் அதிகமாக நாங்கள் மார்க்கத்தை படிக்கணும், தெரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன பிரகாரம் நாங்கள் அதை நடந்து கொள்ளணும். இது நமக்கு அவசியமானதாக இருக்கின்றது. இந்த மார்க்கத்தை நாங்கள் எங்கே எடுத்துக்கொள்ளணும்? அல்லாஹ்வுடைய குர்ஆன் எடுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டலை நாங்கள் எடுக்க வேண்டும். பெண்கள் சம்பந்தமாக நபிகளார் நிறைய வலியுறுத்தி இருக்கிறார்கள், நிறைய போதனை செய்திருக்கிறார்கள், எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள், பெண்களை விரும்பி இருக்கிறார்கள். அதே சந்தர்ப்பத்தில் அவருடைய விஷயத்தில் மிகவும் கரிசனை காட்டியிருக்கிறார்கள். எனவே நபிகளாருடைய பொன்மொழியை எல்லாம் படித்து தெரிந்து நாங்கள் இந்த மார்க்கத்தை பூரணமாக கடைபிடிக்கக்கூடிய வகையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.